Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனல் Niviya Food Makerல என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈவினிங்கில் பண்ணக்கூடிய சட்டுன்னு ஒரு சுவையான ஸ்நாக் ரெசிபி தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு சுவையான வடையும், இன்னொன்று பார்த்திங்கன்னா அரிசி மாவு மட்டும் வச்சு ஒரு சுவையான ஒரு சிப்ஸ் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டுமே குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக் தான். இது குழந்தைங்க மட்டும் தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நான் சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதோட அந்த பருப்புகளை இந்த மாதிரி உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். கையிலே ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வடை பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இது உதுக்கிறதுக்கு தான் ஒரு பத்து நிமிஷம் ஆகலாம் பொறுமையாக. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு கொர கொரன்னு இருக்கிற தன்மையில் அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை ஓரளவுக்கு பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் துருவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு விரல் தண்டு இஞ்சி வந்து துருவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், ஒரு முக்கால் கப் அளவுக்கு சலிச்ச கடலை மாவு சேர்த்து வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். இதுவும் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருந்தாலும் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு பொடிசாக கட் பண்ண மல்லி இலை ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு கலந்துக்கலாம். இப்போவும் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா நமக்கு அந்த ஸ்வீட் கார்னில் ஈரத்தன்மை இருக்கும், அதுலேயே இந்த மாவு எல்லாமே உறிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். நமக்கு வடை செய்ய போகிறதுனால வடை பக்குவத்துக்கு வரணும்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம தாங்க நல்லா கலந்துக்கணும். நல்லா ஈக்குவலாக கலந்துக்கிட்டதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி வந்திருக்கும். இப்போ நமக்கு வடை செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி கடாயில் செய்யும்போது, அதாவது அகலமான பாத்திரத்தில் செய்யும்போது ஒரே தடவையில் அஞ்சாறு வடைகள் போட்டுடலாம். அதுக்காக தான் நீங்கள் வீட்டில் எப்போவும் எப்படி பலகாரம் செய்வீங்களோ அந்த பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு தட்டி போட்டுக்கோங்க. இது தட்டுறது வந்து எப்போவும் நமக்கு மசாலா வடை தட்டி போடுவோம்ல, அதே மாதிரி தாங்க. ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டுருங்க. தட்டி போட்ட உடனே அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்பாகமெல்லாம் நல்லா வெந்திருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வெந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கதையும் அதே மாதிரி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணலாம் இந்த ஸ்வீட் கார்ன் வடை. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் சால்ட்டாகவும் இருக்கிறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். டீ டைங்களில் இது சாப்பிடும்போது, சுட சுட சாப்பிடும்போதும் மழை நேரங்களில் சாப்பிடும்போதும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து என்ன ரெசிபி பண்ணுறதுன்னு பார்த்துலாம்.
அடுத்து ப ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கிளாஸ், அதாவது ஒரு கப் அளவுக்கு தண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கிளாஸ்லேயோ எதில் வேணாலும் அளந்துக்கோங்க. ஒன்றுக்கு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணினா ஒரு கிளாஸ் மாவு அதாங்க அளவு. இப்போ நான் கப்பில் எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பை வந்து நல்லா கரைய விட்டுருங்க. அது கரைஞ்சதுக்கப்புறமா தாங்க மாவு சேர்க்கணும். அதாவது தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தான் மாவு சேர்க்கணும். கொதிக்காமல் மாவு சேர்த்துறாதீங்க, அப்போ நல்லா இருக்காது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துறதுனால ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேங்க. பச்சரிசி மாவு வந்து வீட்டில் அரைச்ச மாவு, கடை மாவு, இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எதுவாக இருந்தாலும் சேர்க்கலாங்க. எல்லாமே சூப்பராக வரும். இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு கலந்துக்கலாம். இப்போ நம்ம மாவு சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மாவு சேர்க்கணும். மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு எரியக்கூடாதுங்க, தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. இது ஆறுறதுக்கு முன்னாடி ஈக்குவலாக எல்லா மாவுமே தண்ணியில் வேகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா மாவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இல்லைன்னா ஒரு சைடு வெந்தும் ஒரு சைடு வேகாமல் இருந்துச்சுன்னா நம்ம பண்ண போகிற அந்த சிப்ஸில் கண்டிப்பாக வரவே வராது. அதனால நல்லா பொறுமையாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதை ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க, பார்க்கலே தெரியுது பாருங்கள். ஏன்னா ஆறுனா தான் கை வச்சு நம்ம நல்லா கலக்க முடியும். சூடாக இருந்தால் கை வைக்கவே முடியாதுங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் நல்லா தடவிட்டு மாவை நல்லா இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் நல்லா விரிச்சு விடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி மாவு தெளிச்சு தாங்க நான் விரிச்சு விட்றேன். இதுக்கப்புறம் சைடு ஓரங்களில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவை கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரவுண்டாக அழகாக கட் ப தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு வந்து பீஸ் பீஸாக அந்த மாதிரி நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி போட போகிறதுனால நீங்கள் நல்லா விரிச்சு விட்டு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஆரி கச்சமச்சான்னு இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீட்டாக இருக்க பாகங்களை நம்ம கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். கடையில் வந்து சிப்ஸ்லாம் அந்த மாதிரி தானே இருக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் கடையில் வாங்கின சிப்ஸ்ன்னு நினச்சிட்டு விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்காக தானே பண்ணுறோம். அப்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பிட்டு வராமல் நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்ல, அது மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஒரு பீஸ்க்கெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா கை சுட்டுக்காமல் கவனமாக போடுங்க. இந்த மாதிரி சே போட்டதுக்கப்புறமா எல்லாத்தையுமே அது கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பீஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அகலமான கடாயில் தான் தண்ணி எண்ணெய் வச்சுருக்கோம். நீங்கள் எண்ணெய் வைக்கிறது கம்மியான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் வச்சு செய்கிறீங்க, சின்ன பாத்திரமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு எடுக்கிறதா இருக்கும். நம்ம இன்றைக்கி பெரிய பாத்திரத்தில் அகலமான கடாயில் வச்சதுனால ரெண்டே தடவை போட்டு எடுத்துடலாங்க. இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ரெண்டு சைடும் நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் நான் வந்து பொறுமையாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்காக இருக்குங்க. இப்போ ரெண்டு சைடும் இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கையிலே தெரிஞ்சிருக்குங்க எண்ணெயோட அந்த பபிள்ஸ் வந்து எவ்வளோ கொஞ்சம் நல்லா அடங்கிருச்சுன்னு. வெந்துருச்சுன்னா அடங்கிரும். இப்போ நல்லா அந்த மாதிரி செவந்ததுக்கப்புறமா எண்ணெயில் வடிச்சிட்டு நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் செஞ்சுட்டு எடுத்துக்கோங்க. இது சுட சுட சாப்பிட்டாலும் சரிங்க, ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் சரி, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக நல்லா பார்க்கும்போதே சல சல சலன்னு சவுண்டு கேட்கும் கரண்டிலே. அந்தளவுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் இது செய்யும்போது மட்டும் நல்லா மெல்லிசாக நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க, நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து மிளகாத்தூளோட கரம் மசாலா சேர்த்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஒன்லி ப்ளெயினாக மிளகாத்தூள் மட்டும்தான் நீங்கள் போட்டுக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். மாவில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், உப்பு இப்போ கம்பல்சரி போடணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு இந்த இப்போ சேர்க்குற மிளகாத்தூள் இந்த கரம் மசாலா சேர்க்குறதுனால கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட தேவையில்லைங்க. இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குழந்தைங்களை நீங்கள் வந்து நல்லா இம்ப்ரெஸ் பண்ணணுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே அவங்களும் கடையில் வாங்கின சிப்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு கலந்ததுக்கப்புறமா நமக்கு வந்து கை வச்சு கலக்க பிடிக்கலைன்னா நீங்கள் பாக்ஸில் போட்டு கூட நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். நான் அது உடனே சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கை வச்சு கலந்துட்டேன். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கணும், நல்லா மொறு மொறு மொறுன்னு ஒரு சிப்ஸ் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய நிறைய நல்ல ரெசிபிஸ் உங்களுக்கு தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நான் உங்கள் கூட அப்லோட் பண்ண உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க அப்லோட் பண்ண போகிறேன். நிச்சயமாக அதையும் தொடர்ந்து பாருங்கள். நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.